தென்பெண்ணை ஆற்றில் வரலாறு காணாத வெள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த கருத்துல நான் கொஞ்சம் மாறுபடுறேன். 1884 இந்த ஆண்டு நவம்பர் டிசம்பர் மாதங்களை நம்மால மறக்கவே முடியாது. அடையார் பகுதியில கட்டப்பட்ட தடுப்பணையும் கூட வெள்ளத்துல அடிச்சுன்னு போயிடுச்சு. 1916 யாராலுமே மறக்க முடியாத ஒரு ஆண்டு. அந்த ஆண்டு வீசிய புயல் வெள்ளம் இது சம்பந்தமா பாரதியார் கூட 3 கவிதைகளை எழுதியிருக்கிறார். 1916இல் வீசிய புயல் வெள்ளத்துக்கு மட்டும் இந்த தென்னார்காடு மாவட்டத்துல 1000 பேர் பலியாகி இருக்கிறாங்க. 30 இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல கூட இந்த பெண்ணையில வெள்ளம் பெருக்கெடுத்திருக்கு. வெள்ளம் அப்படிங்கிறது நமக்கு புதிதல்ல, வரலாறு காணாதவை அல்ல. வரலாறு எல்லாவற்றையும் குறித்து வைத்திருக்கிறது. வணக்கம் நண்பர்களே. பொங்கி பிரவாகம் எடுக்கிற தென்பெண்ணை ஆறு, வெண்ணெய் உருகும் முன் பெண்ணை பெருகும் அப்படிங்கிற முதுமொழிக்கு ஏற்ற ஒரு ஆறு இந்த ஆறு. கர்நாடக மாநிலம் அங்கிருந்து உருவாகக்கூடிய இந்த ஆறு ஏறக்குறைய 400 கிலோமீட்டர் தூரம் கடந்து நம்ம ஊர் விழுப்புரம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஏனாதிமங்கலம் இந்த கப்பூர் இடையிலான இந்த அணைக்கட்டு, எல்லிஸ் அணைக்கட்டை கடந்து கடலூரை நோக்கி போகுது. கடலூர்ல வங்க கடலோட கலக்குது. தென்பெண்ணை ஆற்றில் வரலாறு காணாத வெள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த கருத்துல நான் கொஞ்சம் மாறுபடுறேன். வரலாறு கண்டிருக்கிறது. நமக்கு தெரிந்து 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டுகள்ல தென்பெண்ணையில வெள்ளம் கரை புரண்டு ஓடி இருக்கு. அதிலும் குறிப்பா 1884 இந்த ஆண்டு நவம்பர் டிசம்பர் மாதங்களை நம்மால மறக்கவே முடியாது.
ஆமாம்ங்க, அந்த ஆண்டில், அதாவது 1884ஆம் ஆண்டின் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் பெரும் புயல் அன்றைய தென்னார்காடு மாவட்டத்தை தாக்கியது. அப்போது தென்பெண்ணையாற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. அந்த நேரத்தில்தான் டி எடையார் பகுதியில் மலட்டாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டும் பணி நடந்து வந்தது. பெருவெள்ளத்தில் அந்த பணி முற்றிலும் பாதிக்கப்பட்டது அல்லது தடுப்பணை முற்றிலும் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் மலட்டாற்றிலும் வெள்ளம் பெருக்கெடுத்தது. கெடிலத்துடன் அது கலந்தது. இந்த ஆறுகளில் திரண்ட வெள்ளம் கடலூர் நகரை சூழ்ந்தது. மஞ்சக்குப்பம் மைதானத்தில் 6 அடிக்கு மேல் தண்ணீர் தேங்கியது. இதனால் ரயில் மற்றும் சாலை போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டது. கெடிலம் பாலம் முற்றிலும் சேதமடைந்தது. 13,000க்கும் மேற்பட்ட கால்நடைகள் உயிரிழந்தன. 1898இல் வீசிய புயல் மழையில் பெண்ணையாறு மற்றும் கெடிலம் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. சேந்தமங்கலம் அருகே ரயில் தண்டவாளம் தண்ணீரில் மூழ்கியது. மஞ்சக்குப்பம் மைதானத்தில் புகுந்த தென்பெண்ணையாற்று வெள்ளம் தலைநகர் கடலூரில் கடும் சேதத்தை ஏற்படுத்தியது. இதில் 15 பேர் வரை உயிரிழந்தனர். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில், அதாவது 1916 நவம்பர் டிசம்பரில் வீசிய புயல் மற்றும் பெருமழை அன்றைய தென்னார்காடு மற்றும் புதுவையை பெரிதும் புரட்டி போட்டது. இதுகுறித்து பாரதியின் பிழைத்த தென்னந்தோப்பு உள்ளிட்ட கவிதைகள் குறிப்பிடத்தகுந்தன. இந்த புயல் மழைக்கு தென்னார்காடு மாவட்டத்தில் 1000 பேர் வரை பலியானார்கள் எனும் தகவல் மனதை பதைபதைக்க வைக்கிறது. இதில் பெருமளவு பாதிக்கப்பட்டது விழுப்புரம், திண்டிவனம், திருக்கோவிலூர் பகுதிகள்தான். இதனைத் தொடர்ந்து 1930இல் வீசிய பெருங்காற்று நவம்பர் 28 இரவு தொடங்கி தொடர்ந்து 36 மணி நேரம் இடைவிடாமல் மழை கொட்டியது. இதனால் தென்பெண்ணையில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. அப்போது தென்னார்காடு மாவட்டத்தில் உள்ள 320 ஏரிகள் நிரம்பி வழிந்தன. அப்போதைய மதிப்பீட்டின்படி ரூபாய் 2 லட்சம் அளவிற்கு பயிர் சேதங்கள் ஏற்பட்டன. 1941 டிசம்பர் 2 மற்றும் 3ஆம் தேதிகளில் மணிக்கு 20 முதல் 40 கிலோமீட்டர் வரை புயல் காற்று வீசியது. தென்பெண்ணை கெடிலம் ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. 232 ஏரிகள் நிரம்பி வழிந்தன. ஏறக்குறைய 3000 ஏக்கர் விளைநிலங்கள் முழுவதுமாக அழிந்தன. அடுத்து வந்த காலங்களில் புயல் காற்று மற்றும் பெருமழை தொடர்ந்தன. நமது சமகாலத்தில் குறிப்பாக 1996 டிசம்பர் 7 முதல் 17ஆம் தேதி வரை 10 நாட்கள் தொடர்ந்து பெருமழை பெய்ததை நாம் பார்த்தோம். இதனால் பூந்தோட்டம் ஏரி நிரம்பி உடைப்பு ஏற்பட்டதையும், திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் 3 நாட்களுக்கு மேல் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டதையும் நம்மால் மறக்க முடியாது.
ஆமாம் நண்பர்களே, பெருமழை வெள்ளம் அப்படிங்கிறது நமக்கு புதிதல்ல, வரலாறு காணாதவை அல்ல. வரலாறு எல்லாவற்றையும் குறித்து வைத்திருக்கிறது. அந்த வகையில் தென்பெண்ணையில் ஏற்பட்ட இந்த பெரு வெள்ளத்தை குறித்தும் கூட வரலாற்றில் நீண்ட நெடிய பக்கங்களை நாம் வாசிக்கிறோம். அந்த தகவலை தான் இப்போது நான் உங்க கூட பகிர்ந்துகிட்டேன்.